ஜெயங்கொண்டம் பகுதி அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாடர்ன் கல்விக் குழுமம் சார்பில் சாதனையாளர்கள் விருது வழங்கி கௌரவிப்பு. பெற்றோர்கள் நெகிழ்ச்சி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசு பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கு மாடர்ன் கல்விக் குழுமம் சார்பில் மகிமைபுரம் பல்கலை நகரில் அமைந்துள்ள பிஎம் பப்ளிக் ஸ்கூலில் மாடர்ன் கல்விக் குழுமத்தின் முதலாம் ஆண்டு சாதனையாளர் விருது வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாடர்ன் கல்விக் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தாளாளர் சோ பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாடர்ன் கல்விக் குழும துணைத் தலைவர் எம் கே ஆர் சுரேஷ், செயலாளர் இலக்கியா சுரேஷ் ஆகியோர் முன்னிலையில் அரியலூர் மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அலுவலர் சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவியர்களை பாராட்டி மாடர்ன் சாதனையாளர் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் கல்வி பயின்று சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்கள் என நாற்பது மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டி பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களையும் பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் அனைத்து கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், பிஎம் பப்ளிக் ஸ்கூல் பள்ளி ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மாணவர்களை பாராட்டியதுடன் ஆசிரியர்களையும் பாராட்டியது பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் பெருமை கொள்ளச் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
Wishing to invite a student leader who excels. Please welcome our assistant head boy, Master A. Lakeshwar, as he received the badge of honor. Miss A. Archana, they receive the badge of honor. Miss R S. Dhanushka, Captain, as they receive the badge of honor. Welcoming our Blue House Captain. Uphold and follow the rules and regulations according to the principles.